இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள Kiranur கிராமத்தைச் சேர்ந்த மாணவன் நந்தகோகுல் அறுநூற்று நாற்பத்தோரு மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் பத்தாம் இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு. நந்தகோகுலோட தந்தை மணிகண்டன் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்த நிலையில தாயார் வனிதா தையல் தொழில் செய்து தனது மூன்று பிள்ளைகளையும் வளர்த்திருக்காங்க. நந்தகோகுல் தனது மேல்நிலை பள்ளி படிப்பை கீரனூரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரமுள்ள ஆத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில படிச்சு முடிச்சிருக்காரு. மாநிலத்துல பத்தாம் இடம் எடுத்து சென்னை மருத்துவக் கல்லூரியில படிக்க இருக்கார். இதன் மூலம் Kiranur கிராமத்தின் முதல் மருத்துவராகும் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. NEET தேர்வுல தான் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடையலாம் அப்படின்ற விஷயத்தையும் மாணவர் நந்தகோகுல் நமக்காக இங்க சொல்லியிருக்காரு. வாங்க கேட்கலாம். வணக்கம் நந்தகோகுல், எங்க யூடியூப் சேனல் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பத்தி சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
என் பேர் நந்தகோகுல், எங்கள் அப்பா பேர் மணிகண்டன். நாங்கள் இங்கே தூத்துக்குடியில் இருக்கிற ஆத்தூர் பக்கத்தில் இருக்கிற கிராமம் Kiranur கிராமத்தை சேர்ந்தவங்க. நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற Government ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் டுவெல்த்து முடிச்சிருந்தேன். நானூற்றி எண்பத்தி நாலு மார்க் வந்துருந்துச்சு. இப்போது NEET டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எழுதி சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் எடுத்து மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ப்ளேஸ் கிடச்சிருக்கு.
நீங்க மருத்துவர் ஆகணும்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
இல்லை, மருத்துவர் ஆகணுங்கிற கனவு எனக்கு கிடையாது. நான் டென்த்து படிக்கிற வரைக்குமே எனக்கு கனவுங்கிறது ஏம்ங்கிறதே கிடையாது. ஏதாவது க சீக்கிரமாக வேலைக்கு போகிற மாதிரி, இப்போ வீட்டில் கஷ்டத்தில் சீக்கிரமாக சீக்கிரம் வேலைக்கு போயிடலாங்கிற ஐடியாவில் தான் இருந்தது. லெவன்த் டுவெல்த்து படிக்கும்போது தான் டீச்சர்ஸோட மோட்டிவேஷனில் இங்கே இப்படி ஒரு கோட்டா இருக்குது, Government இல் கா மெடிக்கல் காலேஜ் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லி மோட்டிவேட் பண்ண போய் தான் இப்படி சரி ஒரு வாய்ப்பு இருக்குது ட்ரை பண்ணலாங்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணி இப்போ ப்ளேஸ் ஆகியிருக்கேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை காலம் உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்?
இந்த தே க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நான் ஃபஸ்ட் அட்டம் பண்ணியிருந்தேன். அது டுவெல்த்து முடித்த உடனே ஒன் மந்த் கேப் தான் இருந்தது. அப்போ ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ண முடியல. அப்போ கோச்சிங் போயிருந்தோம், ஒன் மந்த் கோச்சிங் போயிருந்தோம். ஆனால் அப்போ அது தெளிவாக இல்லை. திருப்பி அங்கே அட்டன் பண்ணி ஒன் ஃபிஃப்டி எயிட் வந்துருந்தது. ஸோ ஒன் இயர் பிரேக் எடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அட்டன் பண்ணியிருந்தேன். அதே கோச்சிங் சென்டரில் தான் போயிருந்தேன். இப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் வந்துருந்துருக்கு.
நீங்களே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
இல்லை, பயிற்சி நிறுவனம் தான் போயிருந்தோம். எங்கள் டீச்சர்ஸ் தான் என்னை வந்து மோட்டிவேட் பண்ணி ஜாயின் பண்ணி விட்டது. அங்கே confession fees confession fees pay பண்ணது எல்லாமே அவங்க தான். இங்கே பக்கத்தில் ஆர்வம் நேரில் பால்ஸ் NEET அகாடமியில் தான் போய் ஜாயின் பண்ணி படிக்க வச்சாங்க.
ஒருவர் மேல்நிலை பள்ளி படிப்பை படித்துக்கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தன்னை தயார் செய்து கொண்டு வெற்றி பெற முடியுமா? பயிற்சி நிறுவனத்தில் சேரணுங்கிறது அவசியமா?
இல்லை, ஒருத்தவங்க வந்து சிபிஎஸ்சி போர்டில் படிக்கிறாங்கன்னா அது அவங்க சிலபஸ் அதே மெத்தடில் தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து பயிற்சி நிறுவனம் எதுவும் போக தேவையில்லை. அப்படியே அவங்க வந்து டுவெல்த்து அவங்க லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற சிலபஸ் அப்படியே எக்ஸாம் எழுதுனா போதும். ஆனால் நம்ம ஸ்டேட் போர்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இது புதுசு. ஏன்னா இந்த மெத்தடு இந்த சிலபஸ் எல்லாமே புதுசு. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பயிற்சி தேவைப்படுது. அது பயிற்சி நிறுவனமாக இருக்கலாம், இல்லை செல்ஃபாக இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு சோர்சஸ் நிறைய இருக்குது. யூடியூப்பில் இருக்கிற சோர்சஸ் யூஸ் பண்ணியும், ஏன்னா நான் கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னால எனக்கு கன்ஃபார்மாக கோச்சிங் தேவைப்படுச்சு.
இல்லை ஒருத்தங்களால் முடியும் அப்படின்னா அவங்க யூடியூப் பார்த்தே முடிச்சு.
நந்தகோகுல், உங்களுடைய கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
இல்லை, டிபெண்ட்ஸ் ஆன் you. நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க அந்த ஒன் மந்த் கேப், அந்த டுவெல்த்து முடித்து அந்த ஒன் மந்த் கேப்லேயே முடித்தவங்களும் இருக்காங்க போன இயர்லேயே.
நீங்க இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்னு நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
இங்கே ப்ரிப்பரேஷனுங்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அங்கே கோச்சிங் சென்டரில் வந்து எங்களுக்கு வீக்லி டெஸ்ட் வைப்பாங்க. வீக்லி டெஸ்ட் அப்புறம் சாப்டர்லாம் சேர்த்து குமுலேட்டிவ் டெஸ்ட் வைப்பாங்க. அதனால எனக்கு வந்து பேக்லாக் எது இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு, மொத்தமாக அதை கொண்டு வர்றதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அது அப்புறம் படிக்கும் போது எப்படி படிப்போம்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா படிப்போம். இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின் தெரியலன்னா அதை இன்னொருத்தவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியாததை நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய ஈஸியாக கற்றுக்க முடிஞ்சது. அது நான் ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கேன் எங்கள் கோச்சிங் சென்டரில். ஏன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் தனியாக உட்காந்து படிப்பான், அவன் படிக்கிற அவன் மட்டும் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே அந்த நாலேஜ் ஷேர் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
தமிழ் வழியில படிச்ச நீங்க உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், வழிகாட்டிகளை எப்படி தேர்ந்தெடுத்து படிச்சீங்கன்னு விளக்கமா சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இல்லை, நான் வந்து டென்த்து வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான் அங்கே Government ஸ்கூலில் படிச்சிருந்தோம். லெவன்த்து டுவெல்த்து தான் அங்கே Government ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் இல்லைன்ட்டு என்ன டீச்சர்ஸ் தான் தமிழ் மீடியத்தில் அதே ஸ்கூலில் படி, உனக்கு இந்த கோட்டா கிளைம் ஆகும்னு சொல்லி அதே ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அதனால எனக்கு அந்த தமிழ், நான் திருப்பி கோச்சிங் போகும்போது இங்கிலீஷில் போயிட்டேன். எனக்கு அதனால அந்த லாங்குவேஜ் இஷ்யூ வரல.
முக்கியமா இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க, எந்தெந்த புத்தகங்கள் உங்களுக்கு உதவியா இருந்தது?
வேதியியலை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டி புக்கு நம்ம வந்து வேதியியலில் மூணு இதாக பிரித்தாங்க, ஃபிசிக்கல், இன்ஆர்கானிக், ஆர்கானிக்ன்ட்டு. ஆர்கானிக்கை பொறுத்த வரைக்கும் என்சிஆர்டி ஃபுல் போதும் அப்படின்ட்டாங்க. என்சிஆர்டியில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ், அதில் இருக்கிற மெத்தடாலஜி அதை புரிஞ்சாலே ஆர்கானிக் வந்துடும். இன்ஆர்கானிக்கும் அப்படியே தான், என்சிஆர்டி லைன் பை லைன் இன்ஆர்கானிக்கில் வந்துடும். அப்புறம் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி மட்டும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரிக்கு வந்து கைட்ஸ் அந்த இதில் நிறைய இது இருக்குது. அதில் எங்களுக்கு திஷா ரெஃபர் பண்ணாங்க, அந்த கைட் நாங்கள் யூஸ் பண்ணோம் கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும்.
இயற்பியல் வேதியியல்னாலே பயம்தான். எனவே இந்த இரண்டு பாடங்களை எப்படி படிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் சார் வந்து டிசி பாண்டே ரெஃபர் பண்ணுங்கன்னாங்க. டிசி பாண்டேயில் வந்து எல்லா அந்த எல்லா மெத்தடாலஜி எல்லாமே இருக்கும். ஸோ எங்களுக்கு அது ஈஸியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எங்கள் சார் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸ், ஜேஏ கொஸ்டின்னாலும் சரி எதுனாலும் இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ண ஈஸி.
அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் சாதனை புரியலாம்னு நீங்க நிரூபிச்சு காட்டியிருக்கீங்க. உங்களுடைய வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவியது?
இல்லை, இந்த வெற்றி வந்து என்னோடது இல்லை, அவங்களோடது தான் நான் சொல்லணும். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு ஏமே இல்லாதப்போ என்னால் முடியும் அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணி எல்லாமே பண்ணது அவங்க தான், எங்கள் டீச்சர்ஸ் தான். நான் டுவெல்த்து முடிக்கும் போது நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் நானூற்றி எண்பத்தி நாலு தான் இருந்தது. அப்படி இருந்து என்னை நம்பி இல்லை நீ பண்ணுவ அப்படின்னு சேர்த்து விட்டதே அவங்க தான். அவங்களோட முயற்சிகளோட தான் என்னோட வெற்றி கிடச்சிருக்கு.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ அடுத்து கரண்ட்லாம் இருக்கிறவங்க, இப்போ டுவெல்த்து முடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஒன் இயர் பிரேக் எடுத்து பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரஷ் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக எத்தனை வருஷம் ஆனாலும் நான் முடிப்பேங்கிற மோட்டிவேஷனோட பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ லெவன்த்து படிக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா side by side N C E R T refer பண்ணுறது, கொஞ்சம் யூடியூப் சேனல்ஸ் பார்த்து அவங்களே செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பயாலஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்சிஆர்டி புக் போதும். கெமிஸ்ட்ரியில் ஒரு சிலதுக்கு என்சிஆர்டி போதும், சில இதுக்கு ப்ராக்டிஸ். ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரினா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உண்டு. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாகவே ப்ராக்டிஸ் மட்டும் தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து படிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் சைட் பை சைட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு ஈஸியாகும்.
இவ்வளோ நேரம் எங்களோடு பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.